ஒரு கோடீஸ்வரன், ஒரு தனித்தீவு, உலகையே ஆளும் ஆயிரத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட விஐபிக்கள். அந்த ரகசிய தீவில் நடந்தது என்ன? அமெரிக்க அதிபர்கள் முதல் பிரிட்டிஷ் இளவரசர்கள் வரை சிக்கியிருக்கும் அந்த எப்ஸ்டீன் கோப்புகள் உண்மையில் எதை மறைக்கின்றன? அதிகார வர்க்கத்தின் இருண்ட பக்கங்களை வெளிச்சமிட்டு காட்டும் ஒரு மர்ம நாவல் போன்ற உண்மைச் சம்பவம் இது. Deep dive Earth three sixty. எப்ஸ்டீன் கோப்புகள் என்பது வெறும் காகிதங்கள் அல்ல, அவை உலகின் சக்தி வாய்ந்த மனிதர்களை வீழ்த்தக்கூடிய வெடிகுண்டுகள். இன்று பிப்ரவரி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிலவரப்படி சுமார் முப்பது லட்சத்திற்கும் அதிகமான பக்கங்கள் கொண்ட ஆவணங்கள் முழுமையாக பொதுவெளியில் வந்துள்ளன. இதோ அந்த பெயர்கள் யாரை நிலைகுலையச் செய்கின்றன, ஒரு முழுமையான புலனாய்வு அறிக்கை. ஜெஃப்ரி எப்ஸ்டீன் கோப்புகள் என்பது அமெரிக்காவின் பெரும் கோடீஸ்வரரான ஜெஃப்ரி எப்ஸ்டீன் மீது சுமத்தப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டுகள் மற்றும் ஆள்கடத்தல் வழக்குகள் தொடர்பான ஆயிரக்கணக்கான சட்ட ஆவணங்களின் தொகுப்பாகும். எப்ஸ்டீன் என்பவர் சாதாரணமான ஒரு பினான்சியர் மட்டுமல்ல, அவர் அமெரிக்காவின் அரசியல் மற்றும் சமூக மேல்தட்டிலிருந்த மிக முக்கியமான மனிதர்களுடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருந்தார். இரண்டாயிரமாம் ஆண்டுகளின் தொடக்கத்திலிருந்தே எப்ஸ்டீன் தனது ரகசிய தீவான லிட்டில் செயின்ட் ஜேம்ஸ் தீவிற்கு உலகின் முன்னணி அரசியல் தலைவர்கள், விஞ்ஞானிகள் மற்றும் ஹாலிவுட் நட்சத்திரங்களை அழைத்துச் சென்றார். அங்கு பெண்களுக்கு எதிரான கொடூரமான குற்றங்கள் நடந்ததாக பல ஆண்டுகளாக குற்றம் சாட்டப்பட்டு வந்த நிலையில், இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு எப்ஸ்டீன் கைது செய்யப்பட்ட பிறகு இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்தது. ஆனால் அவர் சிறையிலேயே மர்மமான முறையில் இறந்ததால் அவருக்கு பின்னால் இருந்த அந்த பெரிய புள்ளிகள் யார் என்ற கேள்வி உலகெங்கும் எழுந்தது. அவர்களின் பெயர்கள் அடங்கிய ரகசிய பட்டியலே எப்ஸ்டீன் கோப்புகள் என்று அழைக்கப்படுகிறது. இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் அமெரிக்க நீதிமன்றங்களின் உத்தரவின் பேரில் இந்த கோப்புகள் முழுமையாக வெளியிடப்பட்டுள்ளன. இதில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட முக்கியமானவர்களின் பெயர்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளன. இதில் அதிர்ச்சியூட்டும் விஷயம் என்னவென்றால், அமெரிக்காவின் முன்னாள் அதிபர்களான Bill Clinton, Donald Trump மற்றும் மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் Bill Gates, பிரிட்டிஷ் இளவரசர் ஆண்ட்ரூ போன்ற பலருடைய பெயர்கள் இந்த ஆவணங்களில் இடம்பெற்றுள்ளன. இருப்பினும் இந்த கோப்புகளில் ஒருவருடைய பெயர் இடம்பெறுவது மட்டுமே அவர்கள் குற்றம் செய்தவர்கள் என்பதற்கான முழுமையான ஆதாரமாகாது. எப்ஸ்டீனின் தனி விமானமான Lolita Express என்பதில் யாரெல்லாம் பயணம் செய்தார்கள், எப்ஸ்டீனின் தீவிற்கு யார் வந்தார்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட பெண்கள் யாரை அடையாளம் காட்டினார்கள் என்ற விவரங்களே இதில் அடங்கியுள்ளன.
எப்ஸ்டீன் தனது இந்த விஐபி தொடர்புகளை பயன்படுத்தி அவர்களை பிளாக்மெயில் செய்தாரா அல்லது அவர்கள் அனைவரும் இந்த சட்டவிரோத செயல்களில் உடந்தையாக இருந்தார்களா என்பதுதான் தற்போது F B I முன்னெடுத்து வரும் முக்கிய விசாரணையாகும். இந்த கோப்புகள் வெளியாவதற்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் Virginia Giuffre என்ற பெண்மணி. அவர்தான் எப்ஸ்டீனின் கூட்டாளியான Ghislaine Maxwell மீது வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கின் ஒரு பகுதியாகவே எப்ஸ்டீனுடன் தொடர்பில் இருந்தவர்களின் பெயர்களை வெளியிட வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் தொடக்கத்தில் வெளியான இந்த ஆவணங்களில் எப்ஸ்டீன் எப்படி ஒரு விஞ்ஞான அறிவு கொண்ட மனிதராக தன்னை காட்டிக்கொண்டு உலக புகழ்பெற்ற விஞ்ஞானிகளான ஸ்டீஃபன் ஹாக்கிங் போன்றவர்களையும் தனது தீவிற்கு வரவழைத்தார் என்பது தெரிய வந்துள்ளது. ஆனால் அங்கு நடந்ததாகச் சொல்லப்படும் குற்றங்களுக்கும் இந்த விஞ்ஞானிகளுக்கும் நேரடி தொடர்பு இருந்ததா என்பதற்கு போதுமான ஆதாரங்கள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அதே சமயம் கிஸ்லேன் மேக்ஸ்வெல்லுக்கு வழங்கப்பட்ட இருபது ஆண்டுகால சிறை தண்டனை இந்த எப்ஸ்டீன் சாம்ராஜ்யத்தின் வீழ்ச்சியை உறுதி செய்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் தற்போதைய சூழலில் இந்த கோப்புகளின் வெளியீடு அமெரிக்க அரசியலில் ஒரு மிகப்பெரிய புயலை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக தற்போதைய அதிபர் Donald Trump இந்த பட்டியலை முழுமையாக வெளியிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். இதன் மூலம் எதிர்க்கட்சிகளில் இருக்கும் முக்கிய புள்ளிகளின் பெயர்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வர முடியும் என்பது அவரது கணக்கு. ஆனால் இதில் பல ரிபப்ளிக்கன் கட்சி உறுப்பினர்களின் பெயர்களும் இடம்பெற்றுள்ளது அவருக்கு பின்னடைவாக அமைந்துள்ளது. எப்ஸ்டீன் விவகாரம் என்பது வெறும் தனிமனித ஒழுக்கம் சார்ந்தது மட்டுமல்ல, அது உலகின் அதிகார வர்க்கம் எப்படி சட்டத்திற்கு புறம்பாக செயல்படுகிறது என்பதற்கான ஒரு சாட்சியாக உள்ளது. இந்த கோப்புகள் இன்னும் பல ஆண்டுகள் உலக அரசியலையும் சமூகத்தையும் உலுக்கிக் கொண்டே இருக்கும். இது அதிகாரத்தில் இருப்பவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற கலாச்சாரத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக பார்க்கப்படுகிறது. அதிகாரமும் பணமும் யாரையும் சட்டத்திற்கு மேலாக உயர்த்த முடியாது என்பதற்கு இந்த எப்ஸ்டீன் கோப்புகளே சாட்சி. இதன் பின்னணியில் இருக்கும் ரகசியங்கள் இன்னும் பல அதிகார மையங்களை வீழ்த்தும். இதுபோன்ற அதிர்ச்சியூட்டும் உலக அரசியல் தகவல்களுக்கு தமிழ் சக்சஸ் எக்ஸ்ப்ளோரர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது உங்கள் deep dive earth three sixty.